ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி. ஸோ அதனால் எல்லோரும் கோயிலுக்கு போங்க. குரு வந்து பார்க்குறது இருக்கிற ராசின்னு பார்த்தீங்கன்னா மேஷம், விருச்சிகம், கடகம், மகரம், கன்னி இந்த ராசிக்கெலாம் கொஞ்சம் நல்லா இருக்குது குரு பயிற்சி. மற்ற எல்லா ராசிக்குமே கொஞ்சம் நல்லா இல்லாததாக இருக்குது. இந்த அஞ்சு ராசியை தவிர மற்றவங்க எல்லோரும் கண்டிப்பாக போயிட்டு கோயிலில் விளக்கு போடுங்க. குரு பகவானை நல்லா வேண்டிக்கோங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா சுண்டல் இருக்கு இல்லையா, அதில் மாலை கட்டி போடுங்க. அப்புறம் வந்து ஒயிட் கலர் சாதம் சாப்பாடு, எள்ளு சாதம் இந்த மாதிரி ஏதாவது அன்னதானமாக கொடுங்க. கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து அந்த தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லோரும் கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு பக்கத்தில் போயிட்டு ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் குரு பயிற்சி ஆகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமுக்கு எல்லோரும் போயிட்டு வாங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை கண்டிப்பாக அன்னதானம் மாதிரி உங்கள் கையால் கொடுங்க. போயிட்டு ஒரு அர்ச்சனையும் பண்ணிவிட்டு வாங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். போகாமல் மட்டும் இருக்காதீங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. மேஷம், கடகம், விருச்சிகம், கன்னி, அப்புறம் பார்த்திங்கன்னா மகரம். இவங்கெல்லாம் ஓரளவுக்கு குரு அதாவது பார்க்குறாரு, இருக்கிறாரு. அதனால் வந்துட்டு இவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. இவங்களும் கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வாங்க. உங்களால் ஏதாவது முடிஞ்சால் கூட நீங்களும், நான் கடகம் தான், எங்கள் வீட்டுக்காரங்க விருச்சிகம் தான், எங்கள் ரெண்டு பேருக்கும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனாலும் நாங்கள் கோயிலுக்கு போவோம். ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம போ குரு பயிற்சி ஆனாலே போகிறோம். போயிட்டு எங்களால் என்ன முடியுதோ, இன்றைக்கி பாப்பா பர்த்டேவும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ அதனால் போன வாட்டி பார்த்திங்கன்னா பாப்பாவோட பர்த்டேவும் அக்ஷய திருதியும் ஒன்றா வந்துச்சு. இந்த வாட்டி பாப்பா அது அன்னதானம் ஒன்றா போட்டோம். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா குரு பயிற்சியும் பாப்பா பர்த்டேவும் வந்திருக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து சாப்பாடு கொடுக்குறத சேர்த்தே கொடுத்துட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்களும் கோயிலுக்கு போங்க. எல்லோரும் போயிட்டு சாமியை நல்லபடியாக கும்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும். குரு பயிற்சிலேருந்து இந்த அஞ்சு ராசிக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் கோயிலுக்கு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு மெயினாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே கோயிலுக்கு போகணும். போயிட்டு எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாப்பாவுக்கு ஈவினிங் கேக் வெட்டுவோம், அந்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.